ஹரித்வார் ரீச் ஆகிட்டேங்க. ஹரித்வாரில் ஹோலி பிளேஸ் இதுதான். இங்கே தான் கங்கா ஆரத்தி டெய்லி ஈவினிங் எடுப்பாங்க. இதுதான் கங்கா. இதெல்லாம் ஒவ்வொரு நாள் இருந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். இதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணால் ஒரு மாதம் ஆகிடும் ஊருக்கு போகுது. ஹேங்கிங் பிரிட்ஜ் வேறு சூப்பராக போட்டிருக்காங்க. ரோடு அழகாக தான் இருக்குது, இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அங்கே தான் ஹோலி பிளேஸ், அங்கே ஆரத்திலாம் எடுக்கக்கூடிய இடம். முசாஃபர் நகர் போய் முசாஃபர் நகர்லேருந்து ஆக்ராவுக்கு டைரெக்டாக ரூட் இருக்கு. அந்த வழியாக டெல்லி நொய்டாலாம் போகாமல் போயிடலாம். அந்த ரூட்டில் தான் போகிறதுக்கு ரூட் மேப் போட்டிருக்கிறேன். அதுக்கிடையில் கூகுள் மேப் எதுவும் அதுக்காக ஓனாக திங்க் பண்ணி எதுவும் மாற்றிடக்கூடாது, அதை பார்த்துக்கணும். நமக்கு கூகுள் மேப் ஸ்ட்ரைட் தான் சொல்லுது. இங்கே என்ன ஓகே நைனிடால் வேறு வேறு ஊர்களுக்கு அப்படி அப்படி போக சொல்லியிருக்குது. கிளைமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சூடாக ஆரம்பிக்குது. ரிஷிகேஷ் நான் தங்கியிருந்த ஹோட்டல் சூப்பர் ஹோட்டலுங்க. இன்ஃபேக்ட் அந்த மேனேஜர் வந்து நல்லா ஹெல்பிங், குப்தா ஒரு பேர். ஹோட்டலில் ஒரு பெரிய வாஷிங் மிஷின் வச்சுருக்காங்க, இந்த கம்பளி போர்வையெல்லாம் துவைக்கிறதுக்கு. ஸோ அதெல்லாம் கூட கூட்டிகிட்டு போய் காட்டிட்டு இருந்தார். இதெல்லாம் வச்சுருக்கிறோம், வெளியே கம்பளி துவைக்கணும்னா 600 ரூபாய். ஸோ அதனால் பெரிய வாஷிங் மிஷின் ஏதோ வச்சுருக்கிறாரு, அதெல்லாம் கூட்டிகிட்டு போய் காட்டிட்டு இருந்தார். ஃபுட் ஆப்ஷன்ஸ் வந்து அங்கே கிடையாது, வெளியே தான் வாங்கிக்கணும்.
இருந்தாலும் அங்கே போய் நம்ம நார்த் இந்தியன் ஃபுட் சாப்பிட்றது நல்லது. நம்ம ஊர் ஃபுட்டு கிடைக்குமேனு வாங்கிட்டோம்னா அது ஒரு ரூபாய்க்கு ஆகாது. அது ஏற்கனவே சொன்ன மாதிரி வாங்கி தூர தான் போட்டேன். இட்லிலாம் சும்மா கல் மாதிரி இருக்குது. ஏதோ படத்தில் செந்தில் காமெடி இல்லை செந்தில் கவுண்டமணி இந்த இட்லியை எடுத்து அடிச்சு விளாடுவாங்களா அந்த மாதிரி இருந்துச்சு. NH 334 போயிட்டுருக்குறோம். நிறைய டெல்லி வண்டி போகுது. டெல்லிக்காரங்களுக்கெல்லாம் ஒரு அவுட்டிங் பண்ணால் அங்கே தான் போகலாம். டெல்லி 201 கிலோமீட்டர். அவங்க மீரட் போயிட்டு பைபாஸாக பிடிச்சிட்டாங்கன்னா ஒன்லி கார் தான், பைக்லாம் அந்த பைபாஸில் அலௌட் இல்லை. எக்ஸ்பிரஸ் வே ஒன்று இருக்குது, மீரட் நொய்டா எக்ஸ்பிரஸ் வேன்னு ஒன்று இருக்குது. ஸோ அதில் ஏறிட்டாங்கன்னா அடுத்த ஒரு ஹாஃப் அன் ஒன் ஹவரில் போயிடலாம்னு நினைக்கிறேன் டெல்லி. அதனால அவங்களுக்கு ஈஸி. நம்ம நேராக தான் போக சொல்லுது. வரும்போது ஏதோ அப்பர் கங்காவா ஏதோ ரோடு வழியாக வந்தோம். அந்த கங்கை நல்லா இருந்துச்சு அந்த ரோடு. அது டெல்லியிலேருந்து தான் வந்துச்சு. முசாஃபர் நகர் கனெக்ட் பண்ணி அப்படி வந்துச்சு நொய்டாலேருந்து. சாரி, டெல்லி டெல்லினே சொல்லிட்டு இருக்கேன். டெல்லியில் நொய்டாலேருந்து கனெக்ட் ஆகி வந்துச்சு. NH 334 என்ன 48 கிலோமீட்டர் போக சொல்லுது. சரி, அப்படி ஹரித்வாரம் தாண்டிட்டோம். 30 கிலோமீட்டர் வந்திருக்கோம் நம்ம ஹோட்டல்லேருந்து. பார்க்கலாம், இன்னைக்கு ஒரு 1000 கிலோமீட்டர் டச் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கிறேன். ஆண்டவன் என்ன நினச்சிருக்கானோ அப்படி நடக்கும். நம்ம முயற்சி செய்வோம். குவாலியர் தாண்டிடலாம்னு நினைக்கிறேன். தாண்டி போகணும்னு நினச்சிருக்கிறேன், பார்ப்போம்.
ஏன்னா ஆக்ரா டு குவாலியர் ரோடு வந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சு வரும்போது. ஸோ அந்த மோசமான ரோடை தாண்டி போய் எங்கேயாவது ஸ்டே பண்ணோம்னா நமக்கு அடுத்த நாள் ஃப்ரெஷ்ஷாக போகிறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ அதனால தான் குவாலியர் தாண்டிடணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். பக்காவாக பைக்கை சர்வீஸ் பண்ணி முசாஃபர் நகருக்கு ஒரு 40 கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு இடத்துல நின்று ஒர்க் ஷாப்பில் விட்டுட்டேன். சூப்பராக சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. ப்ளஸ் அந்த ஓனர்ஸ் ரெண்டு பேருமே செம ஃப்ரெண்ட்லி. உள்ளே கூப்பிட்டு டீ வடையெல்லாம் கொடுத்து இது பண்ணி இப்போ தான் வந்திருக்கிறேன். Okay, thank you Bhaiya. Okay okay, அவர் தான் பைக் ரெடி பண்ணி கொடுத்த மெக்கானிக். சூப்பராக பைக்கை சர்வீஸும் பண்ணி நீட்டாக கொடுத்துட்டாப்புல. அப்படி செயின் லூபும் க்ளீனிங் எல்லாம் முடிச்சிட்டேன். ஒரு வண்டியோட செக்கப், செயினை எப்படி இருக்குன்னு பார்த்து பக்காவாக எல்லாம் முடிச்சாச்சு. செம்மையாக இருக்கு. லூப் பண்ணோன்னு வண்டியும் ஸ்மூத்னஸ் தானாக தெரியுது. அப்படியே மெயின் ரோட்டில் ஏறியாச்சு. பக்கத்துலேயே வந்துட்டே இருந்தேன், பார்த்துட்டே சரி ஒரு கடை கிடச்சிது. ப்ளஸ் இது என்னன்னாக்கி ஸ்பேர் பார்ட்ஸும் இருக்குது, கூட ஒர்க் ஷாப்பும் இருக்குது. அது நமக்கு ரொம்ப இதாக போச்சு. ஸோ அங்கேயே வாங்கி பக்கம் அதிலே வண்டியை சர்வீஸும் பண்ணி வாட்டர் சர்வீஸும் பண்ணிட்டேன். நீட்டாக ஆயில் லெவல் எல்லாமே ஒருக்கா செக் பண்ணிட்டேன், பக்காவாக இருக்குதா அப்படின்னு சொல்லி. எல்லாம் நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டாப்புல. இனி அப்படியே நம்ம இப்போ போயிட்டே இருக்க வேண்டியதான் நம்ம டெஸ்டினேஷனை நோக்கி. டெஸ்டினேஷன் எப்படியோ ஏதாவது சாப்பிடணும்னா சாப்பிடணும். அங்கே அந்த ஒர்க் ஷாப்லேயே டீ வடை எல்லாம் கொடுத்து காரச்சுவா எல்லாம் கொடுத்து ரொம்ப உபசரிப்பு. நம்ம தூரத்துலேருந்து வந்திருக்கிறோன்னு நல்ல இது பண்ணாங்க. ஃப்ரெண்ட்லினா பயங்கர ஃப்ரெண்ட்லி.
அங்கங்கேயா குட்டி குட்டி ஆறுகள் போயிட்டே தான் இருக்குது. இது ஆறு என்ன ஆறுன்னு தெரியல. இன்னொரு 30-40 கிலோமீட்டர் இருக்குது முசாஃபா நகருக்கு. முசாஃபர் நகர் டு மேரூட் டு போகணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மேரூட் டு ஆக்ரா ரூட்டில் ஏறிடணும், டெல்லி போகாமலே. கொஞ்சம் தள்ளி போய் ஏதாவது ஹோட்டல்ஸ் இருந்தால் சாப்பிடலாம். அந்த கடையை வந்து நடத்துறது அண்ணன் தம்பி ரெண்டு பேர். ரெண்டு பேருமே ஏதோ ஜவஹர் முசா ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க, பேர் மறந்துட்டேன். செம ஃப்ரெண்ட்லிங்க. எங்கேருந்து வாரீங்க, அவங்களுக்கு ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது, தமிழ் தெரியாது, ஹிந்தியில். ஆனால் லைட்டாக இங்கிலீஷ் பேசுகிறாங்க. தம்பிக்காரர் லைட்டாக இங்கிலீஷ் பேசுகிறாரு. அதை வச்சு சமாளித்து அவர் தான் டிரான்ஸ்லேட் பண்ணி அண்ணனுக்கும் சொல்லி பரவாயில்ல, நல்லா ஆண்டவன் புண்ணியத்தில் பயங்கரமான ஹெல்ப்பாக போச்சு. வண்டியை நீட்டாக செக் பண்ணி எல்லாம் கொடுத்துட்டாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 2600 2750 கிலோமீட்டர்ஸ் வந்திருக்கோம் நம்ம ஊர்லேருந்து. ஒரு சின்னதாக ஒரு லைட் செக்கப் பண்ண நல்லதுன்னு தான் பண்ணிட்டேன். ஓகே, போயிட்டே இருக்கலாம். ஓம் நம சிவாய.
Come a little closer. I wanna dance with you.
இந்த ஹோட்டலில் தான் ஹைவேஸ்லேயே இருக்குது. அந்த ஹோட்டலில் ஒரு சூப்பர் சாப்பாடு சாப்பிட்டாச்சு. கொஞ்சம் காஸ்ட்லி தான், ஆனால் நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் இருந்து ரெஸ்ட் எடுத்து சாப்பிட்டு போகிறதுக்கு நல்ல ஹோட்டல். முசாஃபா நகருக்கு ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் முன்னாடியே இருக்குது. Very nice hotel, Moti Mahal deluxe. Rooms also there I think.
ஷாமில் பானிபட் அதெல்லாம் அப்படி போகணும் போல். ஆக்சுவலாக அப்படி ஒரு ஷார்ட்கட் இருந்திருக்கு, கூகுள் காட்டிச்சு. நான் தான் எங்கேயாவது கூட்டிகிட்டு போகுதுன்னு போகல. பரவாயில்ல, நம்ம மெயின்லேயே போவோம். ஷார்ட்கட்டில் போய் மாட்டிக்கிடக்கூடாது. நம்ம வரும்போது டெல்லியிலேருந்து அப்பர் கங்கா சேனல் ரோடு அது பக்கத்தோடையே வந்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ மீரூட் போயிட்டு மீரூட்லேருந்து அப்படி ஆக்ராக்கு டைரெக்டாக வேறு இன்னொரு ரூட் இருக்குது, அந்த ரோட்டில் போயிடணும். ஃபுல் கட்டு கட்டியாச்சு சாப்பாடு, ஏசி ரூம், கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. பெரிய தேசிய கொடி பறக்க விட்டுருக்காங்க. எனக்கு 10-15 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் மீரூட், சாரி முசாஃபர் நகருக்கு. மீரூட்டுக்கு எப்படியும் ஒரு 60-70 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். போயிட்டே இருப்போம். வண்டிக்கு பெட்ரோல் 4 பாயிண்ட் இருக்குது. கரெக்டாக 100 கிலோமீட்டர் வந்திருக்கோம் ரிஷிகேஷ்லேருந்து. 9 மணி கிளம்பணும், 12:50 ஆகுது. இடையில ஒரு 2 hours 2.5 hours வண்டி மெயின்டெனன்ஸுக்கு செலவழிச்சிட்டோம்ல. எல்லா டிப்பும் ஓரளவு மீரூட்லாம் தாண்டி இருக்கலாம். வண்டி மெயின்டெனன்ஸையும் பார்த்துக்கணும்ல. அதான் வண்டி நீட்டாக சர்வீஸ் பண்ணி அழகாக ஒரு செயின்லாம் செக் பண்ணி செயின் லூபுலாம் அப்ளை பண்ணிவிட்டு பக்காவாக வந்தாச்சு. இனி கவலை இல்லாமல் தைரியமாக போயிட்டே இருக்கலாம்ல. எங்கே தூக்கம் வருதோ அங்கே நிற்போம், அவ்வளோதான், போயிட்டே இருப்போம். இப்போ இங்கே நிறைய தாபா ரெஸ்டாரண்ட் இருக்கு. ஆனால் எல்லா ரெஸ்டாரண்ட்லேயும் அவங்களோட ஃபோட்டோவை போட்டிருக்கிறாங்க. அது எதுக்குன்னு தெரியல. ஃபோட்டோ போட்டு தான் தாபா நேம் போட்டிருக்காங்க. ஃபோட்டோவை பார்த்துட்டு தான் எல்லாரும் உள்ளே போகணுமா என்ன எதுக்குன்னு தெரில. அல்லது அப்படி இங்கே ஒரு பேஷனாக போச்சு அது. எல்லாரும் ரெஸ்டாரண்ட் நேமுக்கு முன்னாடி போர்டில் ஒரு ஃபோட்டோவை போட்டுறது. ஏ பாருங்கப்பா என் ஹோட்டல் தான் அப்படின்னு, என் ஹோட்டல் தான் பார்த்துட்டு வாங்க என்ன அப்படின்னு சொல்லி போடுவாங்க போல.
இந்த மாதிரி பெரம்புல செஞ்ச கடைகள் அந்த கொஞ்சம் தாண்டி ஜில்ல பார்த்துருப்பீங்க ரோட் சைடில். அந்த மாதிரி பெரம்பு சேரு அதெல்லாம் நிறைய கடைகள் இருக்குது. ஒரு வேளை சீப்பாக அங்கே என்ன தெரியல. அந்த பெரம்பு ஐட்டம்ஸ்லாம் அங்கே ஈஸியாக கிடைக்கும்ல பக்கத்தில் காட்டுல இருந்து. இன்ஃபேக்ட் இந்த சைட்லேருந்து தான் நம்ம ஊருக்கே வருமா என்னன்னு தெரில. அஸ்ஸாம் சைட்லாம் நிறையா உண்டு, அது தெரியும். அஸ்ஸாம், மேகாலயா அந்த சைடு இங்கேயும் இருக்கலாம். இந்த ஹிமாலய மவுண்டன்ஸ் இந்த அடிவாரத்தில் எங்கேயாவது இருக்கலாம். பெட்ரோல் போடணும், கொஞ்சம் தள்ளி போய் போடலாம். இல்லைன்னா சும்மா பல்கில் போய் பல்க்குக்கு போயிட்டு இருந்த மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸான அனுபவம். எப்பா இந்த கார் எப்படி எவனோ பேக்கரி அடிச்சுட்டான்னு நினைக்கிறேன். இடிச்சவனை காணல, இல்லாட்டி இவனே எங்கே போய் இடிச்சிட்டானான்னு தெரியல. இப்போ 2 அடிக்குள்ளே தள்ளி நிற்கி காரு சப்பி. அப்படியே மேருட் அப்படிங்கிற ஊருக்கு வந்தாச்சு. மேரூட்லேருந்து டெல்லி போகாமல் அப்படியே ஆக்ரா போகிறதுக்கு என்ன ரூட் இருக்குது, அந்த ரூட் வழியாக தான் போக போகிறேன். ஆப்பிள் நல்லா ஃபேமஸ்ன்னு தெரில, நிறையா வச்சுருக்காங்க ஆப்பிள். ஆர்மி ஆஃபீஸர்ஸ் நிறையா இருக்குது, அதை சுற்றி தான் போயிட்டுருக்குறோம். சுற்றி சுற்றி ஆர்மி ரோடு தான், ஆர்மி ரோடு, ஆர்மி ஆஃபீஸர்ஸ் ரெண்டு சைட்லையும். சரியான வெயில், வெக்க, சரியான வெக்கையும் வேறு. நிறைய மரங்கள் நிற்கி இருந்தாலும் வெக்க தான். மணி 1:50. இப்போயே ஸ்கூல் விட்டுறாங்களோ என்னன்னு தெரில. நிறையா ஸ்கூல் பசங்கெல்லாம் ரிட்டர்ன் போயிட்டுருக்காங்க. இதுக்கு எதுவும் பைபாஸ் எல்லாம் கிடையாதா என்னன்னு தெரியல.
மீரட்டு தாண்டி ஆக்ரா டுவர்ட்ஸ் ஆக்ரா போயிட்டே இருக்கிறேன். மீரட் தாண்டினோன்னு ஒரு 4-வே டோல் ரோடு இருக்குது. அந்த டோல் ரோடு தான் நம்மளை கூகுள் கூட்டிகிட்டு போகுது. நான் டைரெக்டாக பெங்களூர் ரூட் போட்டிருக்கனால ஆக்ரா எவ்வளோ கிலோமீட்டர்னு தெரியல. நான் இடையில 2-3 ஊரெல்லாம் தாண்டி தான் ஆக்ரா வரும்னு நினைக்கிறேன். எப்படியும் 500-600 கிலோமீட்டர்ஸ் போண்டே இருக்கும் ஆக்ரா. இன்னைக்கு இவ்வளோ நேரத்தில் 179 கிலோமீட்டர்ஸ் தான் வந்திருக்கும். ஏன்னா ரோட்ஸ் வந்து அவ்வளோ இதாக இல்லை. இப்போ தான் நல்லா ரோடாக இருக்குது. நல்ல ரோடாக இருந்தாலும் டிராஃபிக்ஸ் அதிகமாக இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. மீரட்டில் ஒரு பெட்ரோல் பம்பில் பெட்ரோல் போட்டேன். அவங்க எங்கே போகிறீங்க எல்லாம் கேட்டு பெங்களூர் போகிறேன், இன்னும் 2200 கிலோமீட்டர்ஸ் இருக்குது அப்படின்னு. அப்படியா சொல்லி பேசி ஒரு தண்ணி பாட்டில் தந்து குடிக்க சொல்லி, ஒரு தண்ணி பாட்டில் நீங்கள் வச்சுக்கோங்க வழியில குடிங்கன்னு சொல்லி தந்து அனுப்பி விட்டுருக்காங்க. பாசத்தை தான் பொழியிறாங்க எல்லாரும். Still humanity is there in Indians. நான் வேண்டாம் பரவாயில்ல ரூபா கொடுத்துருந்தேன் அப்படின்னு. இல்லை இல்லை நீங்கள் வச்சுக்கோங்க, ஒன்று குடிச்சிக்கிட்டு ஒன்று பேக்கில் வச்சுக்கோங்கன்னு சொல்லி அப்படி தந்து விட்டாங்க. இது ரோடு பரவாயில்ல, ஆக்ரா வரைக்கும் இதே ரோடா அல்லது பாதி வரைக்கும் இப்படி இருக்குமா தெரியல. ஆனால் இப்போதைக்கு ரோடு பரவாயில்ல, நல்லா இருக்குது. ஈஸியாக 80 to 100 cruise பண்ணலாம். இங்கே டூ வீலர்ஸ் எல்லாருமே ஸ்பீடாக தான் போகிறாங்க. என்ன ஸ்ப்ளெண்டர் வச்சுனாலும் சரி 80 70 குறையாமல் போயிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு வீட்டிலேருந்து கிளம்பி கிட்டத்தட்ட 7 நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். போன செவ்வாய்க்கிழமை தான் கிளம்புனேன்னு நினைக்கிறேன். ஸோ டே 7 டோட்டலாக 2865 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம்.
டைம் 2:30 ஆகுது. அப்படி ஆக்ராவை நோக்கி போயிட்டுருக்கேன். இன்னொரு 50 கிலோமீட்டர் ஆக்ராவுக்கு. ரிஷிகேஷ்லேருந்து 321 கிலோமீட்டர் வந்திருக்கோம். மணி 4:30 ஆச்சு. ரிஷிகேஷ்லேருந்து அப்படி முசாஃபா நகர் வந்து அப்படி மேரூட் வந்து மேரூட்லேருந்து அலிகார்னு இப்போ ஒரு ஊரை தாண்டி இப்போ ஆக்ராவை நோக்கி போயிட்டுருக்கிறேன். இது டோல் ரோடு தான், இருந்தாலும் ஒத்த ரோடு. நம்ம தான் பேக் அள்ளி கட்டிட்டு போகிறோம்னு பார்த்தா அங்கே எல்லாருமே பேக்கை அள்ளி கட்டிட்டு தான் போகிறாங்க. பக்கத்தில் போனாலும் ஒரு 10 பேக் கொண்டு போகிறாங்க. போகும்போது போன ரூட்டை விட இந்த ரூட்டு நல்ல பெட்டராக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா குயிக்காக வருது ஆக்ரா. போன தடவை நான் ரிஷிகேஷ் போகும்போது 8-9 மணி ஆகிட்டு ஆயிடுச்சு. ஆக்ராக்கு இன்னொரு 40 கிலோமீட்டர்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ரோடு சூப்பராக இருக்குது. டோல் ரோடு தான். ஆனால் நிறையா வண்டிகள் அங்கங்கேயும் போயிட்டுருக்குது. டிராஃபிக்காக தான் இருக்குது, இருந்தாலும் போயிட்டே இருக்கலாம். Yeah, <laughs> Bangalore, Bangalore. Okay, bye. Yeah, thank you.
அப்படியே ஆக்ரா கிராஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். பில்டிங்ஸ்லாம் பாருங்க, அப்படி ரெட் ஃபோர்ட்டாக எல்லாம் ரெட் கலரில் மாறிடுச்சு. சரியான டிராஃபிக்காக இருக்குது ஆக்ராவில். ரிஷிகேஷ்லேருந்து 388 கிலோமீட்டர்ஸ் தான் வந்திருக்கிறேன். அதுவும் கடைசி ஒரு 200 கிலோமீட்டர்ஸ் தான் ஸ்பீடாக வர முடிஞ்சு. மீதி எல்லாம் 20, 30, 40. அந்த டிராஃபிக் அதிகமாக இருந்துச்சு. ரோடு நல்லா இருந்தாலும் டிராஃபிக் அதிகமாக இருந்துச்சு, போக முடியல ஸ்பீடாக. யமுனை ஆத்தங்கரையோடி தான் போகிறேன். அப்படியே லெஃப்ட் சைடில் வந்து யமுனை ஆறு தான். இங்கே ஏதோ விசேஷம் போல் செடியெல்லாம் நிறையா போட்டிருக்கிறாங்க. கோயில் திருவிழா அப்படி விசேஷம் இது இருக்குதா? வேல் வச்சு தான் வச்சுருக்குது. இந்த வண்டிக்காரனால தான் டிராஃபிக்கா? I think so. H3 Gwalior ரோட்டில் ஏறினோடனே குண்டுலாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆக்ரா கேண்ட் ரயில்வே ஸ்டேஷனுக்கெலாம் இப்படி தான் போகணும் போல், அப்படி தான் போர்டில் போட்டிருக்கு.
ஆக்ரா அப்படி மின்னிட்டு இருக்குது, என்னன்னு தெரில. ஏதோ ஃபங்க்ஷன் ஏதோ இருக்குமோன்னு தெரில. ஜம்முன்னு மின்னுது ஆக்ரா. இப்படி எங்க போய் தான் பார்ப்போம். ஃபாஸ்டர்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சின்ன ரோட்டில் தள்ளி விட்டுட்டு நம்மள இந்த கூகுள்.